இது வந்து ஆற்காடு, வேலூர் அந்த பெல்ட்டில் இது ஃபேமஸ்ஸு. அம்மா செய்வாங்க, இப்போ கால் வலி இருக்கிறதுனால செய்கிறதில்ல.
ம்.
ரொம்ப மிஸ் பண்ணேன், அதனால சிமிலின்னு சொன்னதும் வந்துட்டேன்.
ஓ, அதனாலதான் டக்குன்னு வந்துட்டீங்களா? ஓ, ஓகே.
அல்டிமேட்டாக இருக்குது. இதில் கூட பாதாம் வாசனை வருது.
இது 20 நாள் வரைக்கும் கெட்டு போகாது. நீங்கள் வெளியில் வச்சிங்கன்னா 10லேருந்து 15 நாள் நல்லாயிருக்கும்.
உங்களுடைய வாழ்வியல் புரியிறப்ப இயல்பாகவே அதுலேருந்து வருது. அதான் கிரியேட்டிவிட்டி. இதுவரை நீங்கள் ஈரோடு அம்மாச்சி என்று அழைக்கப்பட்டவர் ஐடியா அம்மாச்சி என்று அழைக்கப்படுவீர்கள்.
நீயா நானால நமக்கு இந்த பேர் கிடைச்சிருக்கிறது ரொம்ப சந்தோஷம். நம்ம எல்லாருமே சிம்லி அப்படிங்கிறத வந்து என்ன பண்ணுவாங்க, ராகி மாவு, வேர்க்கடலை, எள்ளு போட்டு செய்வாங்க. நான் வந்து என்ன பண்ணேன், இதில் வந்து ராகி மாவு, சோள மாவு, வேர்க்கடலை, முந்திரி, பாதாம் எல்லாமே சேர்த்தேன். சேர்த்துட்டு நாட்டு சக்கரை போட்டு செஞ்சேன். இதுக்கு வந்து சிம்லி அப்படின்னாலே நல்லெண்ணெய் ஊற்றி செய்வாங்க. நான் வந்து அதுக்கு பதில் எள்ளு சேர்த்துட்டதுனால நேச்சுரலாகவே அதில் வந்து ஒரு எள்ளோட ஃப்ளேவர், அதாவது நல்லெண்ணெயோட ஃப்ளேவர் வந்துடும். நான் என்ன பண்ணேன், நெய்யும் சேர்த்துக்கிட்டேன். நெய் சேர்த்து, நெய்யும் வந்து நல்ல குட் கொலஸ்ட்ரால் இருக்குது, நல்லது தான் அது. அதனால் எல்லாருமே அந்த எலும்பு தேய்மானம் இது எல்லாத்துக்குமே வந்து நம்ம நெய் வந்து இப்போ சேர்த்துக்கணும் அப்படின்றாங்க. நான் vijay tv ஷோக்கு போயிருந்தேன், neeyya naana ப்ரோக்ராமுக்கு போயிருந்தேன். அப்போது நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து ஆப்போசிட் சைட்லேயும் இந்த சைடில் வந்து நம்ம, அதாவது யூடியூபர்ஸ் எல்லாருமே சேர்ந்து போனோம். போகும்போது எங்களுக்கும் வந்து என்னென்னா அவங்கள பார்க்குற ஒரு வாய்ப்பு கிடச்சிது. என்னோடய யூடியூபர்ஸ் எல்லா ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய சகோதரிகள். நான் சப்ஸ்கிரைபர் சொல்லும் போது கோபிநாத் சார் கூட என்ன சொன்னார், அம்மா சப்ஸ்கிரைபர் சொல்லாதீங்க, நீங்கள் வந்து உங்களை அவ்வளோ நெருக்கமாக உங்களை நினைக்கும் போது நீங்கள் அவங்கள சப்ஸ்கிரைபர் சொல்லக்கூடாது. நான் எல்லா இடத்துலையும் அப்படி தான் சொல்லுவேன், சப்ஸ்கிரைபர் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்க வந்து ஒரு அக்காவா, தங்கச்சியா, அம்மாவா, ஒரு அத்தையா அந்த மாதிரி நம்மளை வந்து வச்சுருக்காங்க, அம்மாச்சியா நம்மளை வச்சுருக்காங்க. அவங்கள எல்லாத்தையுமே நான் அந்த மேடையில் நான் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதுக்கப்புறம் உங்களால் நான் இந்த நிலைமைக்கு வந்த என்னுடைய சொந்தங்கள் எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இது மட்டும் இல்லை, நான் வந்து வெங்காய தொக்கு அதுவுமே நான் செஞ்சு காமிச்சேன். அது எல்லார்கிட்டையுமே ஒரு நல்ல ஒரு பாராட்டுக்கள் கிடைச்சது, ஒரு வரவேற்பும் இருந்தது. நல்லா இருக்குமா அப்படின்னாங்க. ஏன்னா இந்த காலத்தில் வந்து இப்போது நமக்கு வெங்காய விலையெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால நான் அதையுமே செஞ்சேன். அதை இன்னொரு வீடியோவாக நான் பதிவிறக்கம் செய்கிறேன். இப்போது இந்த சிமிலி உருண்டை எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். நம்மக்கிட்ட 75 பொடிகள் இருக்குது. வத்தல், வடகம், அதுக்கப்புறமா வந்து இட்லி பொடி வெரைட்டிஸ் நிறைய வச்சுருக்கோம், சத்து மாவு வெரைட்டிஸ் வச்சுருக்கோம், தோசை மாவு எல்லாமே நிறைய இருக்குது, மசாலா பொடிகள் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா வெப்சைட் வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்குங்க. இந்த மார்ச் மாதம் ஃபுல்லாகவே உங்களுக்கு சம்மர் ஆஃபராக இந்தியா ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் இருக்குது. 1 கிலோவுக்கு மேலே வாங்குனீங்க அப்படின்னா நீங்கள் தைரியமாக நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணித்தரோம். பாருங்கள், நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் இந்த சோள மாவும் ராகி மாவும் கிடைக்கும். இதில் வந்து புட்டு, இடியாப்பம், கொழுக்கட்டை, இந்த மாதிரி சிமிலி எல்லாமே செய்யறதுக்கு நல்லாயிருக்கும். இது ரெண்டுத்துலேயுமே களியுமே செய்யலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்லேயும் இது கிடைக்கும், வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. இப்போது 1/2 கிலோ அளவுக்கு சோள மாவு எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே வறுத்து நம்ம வந்து ஜலிச்சுட்டு பேக் பண்ணி வச்சுருக்கேன்றதுனால நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். கடையில் நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் ஜலிச்சுட்டு சேர்த்துக்குங்க. உங்களுக்கு சோள மாவு கிடைக்கலன்னா வெறும் ராகி மாவில் கூட நீங்கள் செய்யலாம். இதுக்காக சோளத்தை தேடிட்டு போகணுன்னு இல்லை. இது சத்து இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி கிடைக்கும். பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி இனிப்பில் சேர்த்து கொடுக்கும் போது சாப்பிட்டுக்குவாங்க. இனிமேல் லீவு வருது இல்லையா, இந்த லீவு நேரத்தில் பசங்களுக்கு இதெல்லாம் சேர்த்து கொடுக்கலாம். இதெல்லாம் உடம்பு வந்து நல்லா குளிர்ச்சியை கொடுக்கும். வெய்ய காலம் வந்துருச்சு, இனிமேல் வந்து இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி உணவுகளெல்லாம் கொடுக்கலாம். பாருங்கள், எந்த ஒரு ஸ்வீட் செஞ்சாலும் கொஞ்சம் உப்பு சேர்க்கணும். உப்பு சேர்த்தோம்னா தான் நமக்கு வந்து கொஞ்சம் இனிப்பு வந்து கம்மியாக போட்டாலும் கொஞ்சம் கூடுதலாக இருக்க மாதிரி காட்டும். அதுக்காக நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இதை ரெண்டு வகையாக செய்யலாம். ஒன்று, சுடுதண்ணியை வெது வெதுன்னு போட்டு நல்லா வந்து புட்டு மாவு பதத்துக்கு தூள் பண்ணிவிட்டு அதுக்கு நல்லா மாவு இப்படி இப்படி பிடிச்சி பார்த்தோம்னா கொழுக்கட்டை மாதிரி வரும். உதுத்து விட்டோம்னா நமக்கு பொடியாகும். அந்த மாதிரி இருக்கிறத இட்லி பானையில் போட்டு வேக வச்சு ஆவி கட்டி வேக வைக்கணும். புட்டு மாவு மாதிரி வச்சு அதை எடுத்து வச்சுக்கிட்டு மீதி இருக்க நட்ஸ் எல்லாம் போடுறது ஒரு வகை. இன்னொரு வகைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாவை தலை தலைன்னு நம்ம வந்து இந்த அடைக்கெல்லாம் தட்டுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்க தண்ணியை ஃபஸ்ட்டு ஊற்றி எல்லா பக்கமும் நம்ம வந்து தண்ணி மாவில் வந்து வேக வச்ச மாதிரி கொஞ்சம் சுடுதண்ணியை ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணியை நம்ம பச்சை தண்ணியவே சேர்த்து தலை தலைன்னு பிணைஞ்சிக்கலாம். பாருங்க, இப்போ வந்து சுடுதண்ணி வெது வெதுன்னு இருக்க சுடுதண்ணியை இதில் கலந்துடலாம். எல்லா பக்கமும் இந்த ஈரப்பதம் வந்து இந்த சுடுதண்ணியிலேயே பற்றணும். அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். இல்லைன்னா நமக்கு வந்து ஹார்டாகிற மாதிரி ஆயிரும். சிம்லி ஒழுங்காக வேகலைன்னாலுமே டயரியெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதுலேயே கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றி இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அப்புறம் பச்சை தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா மாவு வந்து எல்லா பக்கமும் வந்து உங்களுக்கு அந்த சுடுதண்ணியோட மாவு வெந்த மாதிரி ஆயிடுச்சு. சுடுதண்ணி ஊற்றி இந்த மாதிரி கலந்து விடும் போது நீங்கள் ஆவி கட்டி வேக வைக்கிற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சமே தண்ணி ஊற்றணும். இன்னும் ஒரு 1/4 டம்ளர் தண்ணியை ஊற்றியே நீங்கள் வந்து மாவு நல்லா புட்டு மாவு பிணையணும். உங்களுக்கு வந்து நல்லா மாவு வந்து இட்லி பானையில் நல்லா வேகணும். வெந்ததுனா தான் நல்லாயிருக்கும். நான் அடையா தட்ட போகிறதுனால இந்த அளவுக்கு தண்ணி போதும். இதில் வந்து நானும் பச்சை தண்ணியை சேர்க்க போகிறேன்.
இது சப்பாத்தி மாவு மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது, நல்லா தள தளன்னே இருக்கணும். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா தள தளன்னு பிணைஞ்சு வச்சிடலாம். இது கொஞ்சம் நேரம் அப்படியே ஊறட்டும். இதெல்லாம் வறுக்கிற வரைக்கும் இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ தான் மாவு பாருங்கள், அடை தட்டுறதுக்கும் நல்லா வரும். நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி தட்ட வரணும். அப்போ நல்லா வெந்துடும். இந்த மாதிரி தண்ணி ஈரப்பதம் இருக்கும் போது நல்லா வெந்துடும். இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். பாருங்கள், இப்போ வந்து ஸ்டவ் வந்து ஆன் பண்ணியாச்சு. இதில் 100 கிராம் அளவுக்கு முந்திரி. இது எல்லாமே குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிறதுனால நம்ம முந்திரி பாதாம்லாம் சேர்க்கறது இது. ஆனால் ஆக்சுவலாக இதோட டேஸ்ட்டு, ஒரிஜினல் டேஸ்ட்டு அப்படிங்கிறது வந்து எள்ளு, வேர்க்கடலை, ராகி மாவு. நான் இது எல்லாமே நான் இன்க்ரீஸ் பண்ணது, இது எல்லாமே டேஸ்ட்டுக்காக. ஆனால் ரொம்ப நல்ல டேஸ்ட்டும் இருந்தது. இது என் பேரனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா இதில் முந்திரி, பாதாம், வேர்க்கடலை, எள்ளு, நாட்டு சக்கரை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இதுதான் இருக்குது. அதாவது சிகப்பு சோளமும் ராகியும். ராகிலாம் நம்ம வந்து 8 மாதத்துலேருந்து கொடுக்க ஆரம்பிச்சிடுறோம். சோளமும் அப்படி தான், நம்ம எல்லாம் சத்து மாவெல்லாம் கலந்து கொடுக்குறோம். இப்போ இதை உருண்டையாக சேர்த்து கொடுக்கும்போது பையன் வந்து என்ன, பேரன் என்ன பண்ணுறான், நல்லா விரும்பி சாப்பிட்றான். 2 உருண்டை கூட சாப்பிட்றான்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. உங்கள் வீட்டில் இருக்க சின்ன குழந்தைங்களுக்கு, 1 வயசு குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் இதை வந்து செஞ்சு கொடுங்க, ஸ்நாக்ஸாக கொடுங்க, சாப்பிட்டுக்குவாங்க நல்லா. இது ஒரு 3 உருண்டை சாப்பிட்டாலே போதும். டிஃபன் சாப்பிடலைன்னா கூட கவலைப்பட வேண்டாம் நம்ம. அந்த மாதிரி டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். 100 கிராம் அளவுக்கு பாதாம் போட்டுக்கலாம். இது வந்து குறைக்கிறதும் கூட்டுறதும் நம்மளுடைய விருப்பம்தான். அதனால இது 100 கிராம் தான் போடணுன்றது இல்லை, கம்மியாக இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. நான் 100 கிராம் போடுறேன். பாருங்க, நான் இன்றைக்கி வந்து வெள்ளை எள்ளு போடுறேன். நீங்கள் வந்து கருப்பு எள்ளு போடுற மாதிரி இருந்தால் நல்லா கழுவிட்டு நல்லா அரைச்சிட்டு அப்படியே நீங்கள் வந்து காய வச்சு அதுக்கப்புறம் வறுத்துக்கலாம். ஏன்னா அதில் கல் நிறைய இருக்கும். நான் வெள்ளை எள்ளே போடுறேன். இது வந்து ஒரு 75 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன்.
இது மாசமாக இருக்கவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் இந்த எள்ளை மட்டும் அவாய்ட் பண்ணிடுங்க. இதுலேயே ஏலக்காயும் ஒரு 20 ஏலக்காய் போட்டிருக்கேன். இது ஒன்று தான் நமக்கு வாசனைக்கு. 200 கிராம் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலை சேர்க்காதீங்க. நீங்களே வாங்கிட்டு வந்து கடைகளில் வறுக்காத வேர்க்கடலைன்னு இருக்கும் பாருங்கள், அதை வாங்கிட்டு வந்து வறுத்துக்குங்க. எதுக்காகன்னா நமக்கு வந்து கடையில் வறுக்கும் போது மணல் போட்டு வறுப்பாங்க ஒரு சிலர். அப்போ நம்ம இந்த சிம்லியில் போடும் போது அங்கங்கே கல் வந்து வாயில் படும். அதனால் இந்த மாதிரி இருக்கிறத நீங்கள் வறுத்துட்டு போடும்போது அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்காது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சிக்கு வாசம் வராது. பாருங்க, இதை மட்டும் நம்ம தனியாக போட்டுக்கலாம். ஏன்னா இதில் வந்து தோல் வரும் இல்லையா, அதனால் தனியாக எடுத்து வச்சு கொஞ்ச நேரம் ஆறட்டும். மேலே இருக்க தோல் எடுத்துடணும். எடுத்து நல்லா புடச்சிட்டு அதுக்கப்புறம் எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். பாருங்கள், நல்லா கையை நல்லா கழுவிடலாம். பாருங்கள், வறுக்கிற நேரம் வரைக்கும் இது நல்லா ஊறிக்கிட்டு இருந்தது. மாவு பாருங்கள் நல்லா தள தளன்னு இருக்குது. இதுலேயே நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு உருண்டையாக எடுத்துக்கலாம். இது உடஞ்சி போனாலும் பரவாயில்ல, முழுசாக தான் நமக்கு வந்து அடை வந்து வரணும்னு கவலை இல்லை. ஆனால் எல்லா பக்கமும் இந்த அடை மாவு வந்து வெந்திருக்கணும். அதுக்காக மெல்லிசாக தட்டிக்கங்க. இந்த மாதிரி நம்ம தலை தலைன்னு நம்ம பிணைஞ்சிருக்கோம் இல்லையா, அப்போ இந்த ஈரப்பதத்துலேயே இந்த மாவு வந்து வெந்துடும். பாருங்க, இது மேலே நெய் ஊற்றிடலாம். அப்புறம் நம்ம நெய் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இதை செய்யும் போது நம்ம நெய் ஊற்றிட்டோம்னா அப்புறமா நம்ம நெய் ஊற்ற வேண்டாம். சின்ன பசங்கள்லாம் செய்கிற மாதிரி இருந்தால் டேரெக்டாக நீங்கள் அதில் தட்டாதீங்க. வாழை இலையில நீங்கள் தட்டிட்டு அதுக்கப்புறம் வச்சுக்கோங்க.
பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி நமக்கு வந்து இந்த மாவில் பார்த்திங்கன்னா ஒரு 6-7 இந்த அடை வரும். அது நம்ம தட்டுற சைஸை பொறுத்து இருக்குது. இது ஆறட்டும் அப்படியே. இப்போ பாருங்கள், இந்த வேர்க்கடலை எல்லாமே எடுத்து நான் என்ன பண்ணிட்டேன், மேலே இருக்க தோலெல்லாம் எடுத்துட்டேன். இப்போ எல்லாமே ஒன்றா கொட்டிடுங்க. கொட்டிட்டு இதெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கலாம். இதை கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கிறோம், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இது எல்லாமே நம்ம வந்து பிச்சு போட்டுக்கலாம். பிச்சு போட்டு பல்ஸில் போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக வந்துருச்சா? நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் இந்த தூள் பண்ணதையும் எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். பாருங்கள், இதுக்கு மொத்தமாகவே நமக்கு வந்து 1 கிலோ வெல்லம் தேவைப்படும். இது நான் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நாட்டு சர்க்கரை கல்லெல்லாம் மண்ணெல்லாம் இருக்காதுன்றதுனால நான் அதை எடுத்திருக்கேன். இப்போ எல்லாமே ஒன்றா போட்டோம் இல்லையா, இப்போ எல்லாம் கலந்து விட்டுறலாம். இப்போ அரைச்சது எல்லாமே சேர்த்து அரைச்சிக்கலாம். இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் வெல்லம் எல்லாமே சேர்த்துக்கலாம். சேர்க்கும் போது நமக்கு கரெக்டாக இருக்கும். எல்லாமே மறுபடியும் மிக்சியில் போட்டு அரைச்சிருவோம்.
இப்போ உங்களுக்கு பிடிக்கிறதுக்கே நல்லா வரும் பாருங்க. இந்த சூட்லேயே பிடிக்கும் போது நமக்கு என்ன ஆகும், நல்லா அந்த வெல்லம் வந்து அந்த சூட்டோடு நம்ம வந்து செஞ்சுருக்கோம் இல்லையா, அப்படி செய்யும் போது இதுலேயே இலகி கொடுக்கும். பார்க்கவே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி நல்லா உருட்டுறதுக்கு வரும். இதே மாதிரி எல்லாம் அரைச்சிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், எல்லாமே அரைச்சி எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை சாப்பிட்டு பார்க்கும் போது இனிப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் வந்து உருட்டிக்கங்க. கொஞ்சம் நெய் வந்து என்ன பண்ணலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் நெய் ஏற்கனவே காமிச்சேன் எவ்வளோ எடுத்து வச்சுருந்தேன்னு. நான் நிறைய நெய்யெல்லாம் ஊற்றல, இவ்வளோ தான். இப்போ ஒரு ஸ்பூன் மட்டும் நம்ம அதில் சேர்த்துக்குவோம். அவ்வளோதான், போதும். இது வந்து கையில் வந்து தொட்டுக்கிட்டு பாருங்கள், எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் உருண்டை எடுத்துக்கோங்க. ரெண்டு கையிலையும் இப்படி உள்ளங்கையில் வச்சுட்டு நல்லா உருட்டுங்க. நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும். இது 20 நாள் வரைக்கும் கெட்டு போகாது. நீங்கள் வெளியில் வச்சிங்கன்னா 10லேருந்து 15 நாள் நல்லாயிருக்கும். நல்லா மெத்துன்னு இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். உள்ளுக்குள்ளெல்லாம் கல் மாதிரிலாம் இருக்காது, நல்லா மெத்து மெத்துன்னே இருக்கும். இது 10 நாள் ஆனாலும் கெட்டே போகாது, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்டீங்கன்னா ஒரு 20-25 நாள் நல்லாயிருக்கும். இதை வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.